நான் வாழ்க்கையில் எடுத்த தப்பான முடிவு என்ன முருகா?
நீ எடுத்தது பூராமே தப்பான முடிவுதானே.
இந்த லைஃப்ல என்னங்க புரிஞ்சுக்கிட்டீங்க?
லைஃப்ல ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கிட்டேன், அழகு இருக்கணும், இல்லைன்னா பணம் இருக்கணும், நல்ல மனசை வச்சு ஒன்றும் பண்ண முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்டேங்க. ஒரு வாட்டி மறக்கணும்னு முடிவு பண்ணிட்டேனா எதை மறக்கணும்னு நினச்சேனே மறந்துடுவே.
என்னங்க ஃபங்க்ஷன்லாம் வந்திருக்கீங்க?
ரிலேட்டிவ் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போகிறதும் 100 இன்டர்வியூக்கு போகிறதும் ஒன்று தாங்க.
வெற்றி தோல்வி பத்தி என்ன நினைக்கிறீங்க?
வெற்றி தருமோ தோல்வி தருமோ, ஆனால் நிச்சயம் ஒரு அனுபவத்தை தரும்.
இன்னைக்கு என்ன சொல்றீங்க?
டோலியை பார்க்கறதுக்கு சோழியை பார்ப்பது மேலுங்க.
மண்டே வந்தாலே என்னங்க தோணும்?
லீவ் போட்டுடலாமா, வேலையை விட்டுறலாமா, சரி போவோன்னு தோணுங்க.
சரி இந்த சொசைட்டி பத்தி என்ன நினைக்கிறீங்க?
பிடிச்ச சாங்க ஸ்டோரி அண்ட் ஸ்டேட்டஸ் வச்சாலே லவ் பண்ணுறியான்னு கேட்குற ஊர் சார் இது.
காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன சொல்றீங்க?
காலேஜ் மட்டும் முடிச்சிட்டு வெளியே வா மாமனே, லைஃப்னா என்னன்னு நீ பார்க்க போற.
ஒர்க் எப்படிங்க போகுது?
முன்ன மாதிரிலாம் இல்லை, வேலை செய்யலைன்னா கண்டுபிடிச்சிடறானுங்க.
எல்லோருக்கும் என்ன சொல்றீங்க?
இன்றைய நிலையை வச்சு எதையும் தீர்மானித்திடாதே, காலமும் நேரமும் எப்போது வேண்டுமானாலும் மாறலாம்.
கஷ்டப்படுறப்ப என்ன நினைப்பீங்க?
கஷ்டப்படும் போதெல்லாம் உணர்கிறேன் கஷ்டங்கள் தெரியாமல் வளர்த்த என் அப்பாவை.
உலகின் தலை சிறந்த போதை எதுங்க?
அவமானப்பட்ட இடத்தில் வெற்றி பெற்று காண்பிப்பது தாங்க.
எல்லோருக்கும் என்ன சொல்றீங்க?
நமக்குன்னு இருந்தா கண்டிப்பா அது நம்மளை தேடி வரும்.
அவ்வளவுதாங்க. வாழ்க்கையில நீங்க பண்ண தப்பு என்னங்க?
3 தப்புங்க. கல்யாணம் பண்ணது, கல்யாணம் பண்ணது, கல்யாணம் பண்ணது.
இன்னைக்கு என்னங்க கருத்து?
தொலைந்த தங்கத்தை எண்ணி வருந்தாதே, கிடைப்பது வைரமா கூட இருக்கலாம்.
இன்னைக்கு தத்துவம் என்னங்க?
படித்தால் பட்டினி போகும், குடித்தால் கிட்னி போகும்.
ஒரு கடி ஜோக் ஒன்னு சொல்லுங்க.
சாமிக்காக முடி எடுத்தா அது மொட்டை, சாமியே முடி எடுத்தா அது சொட்டை.
உங்க ஃப்ரெண்டை பத்தி சொல்லுங்க.
நான் புலம்புறத கேட்க கடவுள் படைச்ச ஜீவன் என்னோட மச்சான் தான்.
லைஃப் செட்டில்னா என்னங்க?
எப்போ நீ உன் ட்ரெஸ் சாப்பாட்டு கணக்கு பார்க்காம செலவழிக்கிறியோ அப்பதான் நீ லைஃப்ல செட்டில் ஆயிருக்கன்னு அர்த்தம்.
இன்னைக்கு என்னங்க கருத்து?
சோறு பொங்கும்போது தீயை குறைக்கணும், கோபம் பொங்கும்போது வாயை குறைக்கணும்.
வாழ்க்கை தத்துவம் சொல்லுங்க.
சிலதை லூஸில் விட்டுறணும், சிலதை லூசுன்னு விட்டுறணும்.
அவ்வளோதாங்க.
உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு என்னங்க அட்வைஸ் சொல்றீங்க?
ஏண்டா யாருக்கோ பொண்டாட்டியா போகிறவளுக்கு ஏன்டா இவ்வளோ எஃபர்ட்ஸ் போட்டு வீணா போகிறீங்க?
என்னங்க யோசிக்கிறீங்க?
இவ்வளோ கஷ்டம் இருக்கும்போதே இந்த ஆட்டம் போடுறோம். நம்மளாம் நல்லா இருந்துட்டா இந்த நாடு தாங்குமா?
உங்க ஃப்ரெண்டை பத்தி சொல்லுங்க.
வேலை செய்கிற கேப்பில் ஃபோன் யூஸ் பண்ணல, ஃபோன் யூஸ் பண்ணுற கேப்பில் தான் வேலை செய்கிறாங்க அவன்.
என்னங்க ஆச்சு?
பிறர் அன்புக்காக ஏங்குறதை விட சாப்பிட்டு தூங்குறதே மேலுங்க.